ஊடகம் ஒன்றுக்கு எதிராக நான் ஒன்று இப்போ சொல்லி கடைசியாக நான் அது ஓகேன்னு சொல்லி பிரச்சனை இல்லை ஒரு மன்னிப்பு கடிதம் மாதிரி ஒன்று போட்டிருக்கேன். சம்பந்தப்பட்ட நபருடைய வைஃப் ஒரு காலத்திலே எங்களுடைய அப்பாவுக்கு செலவு அடித்தார். எங்களுடைய அப்பாவும் வந்து சம்பந்தப்பட்ட நபர் மாதிரியே ஒரு இருந்திருந்தால் நாங்கள் பல சுற்றுலா தலங்களை யாழ்ப்பாணத்திலே கட்டியிருக்கலாம். நாங்கள் அப்பாவை இழந்த நாங்களே ஒழிய சுற்றுலாங்களை தலங்களை காட்டி வடக்கு உறவு பாலங்களை அமைத்து அதன் மூலம் வருமானங்களை ஈட்டி பைத்தங்கைகளை விற்று அதுகளை இவளை வித்துகிற என்று சொல்லி மக்களை ஏமாற்றுகிற ஒரு தேவையும் என்னுடைய அப்பாவிற்கு இருக்கவில்லை. அதாவதுலால் என்னுடைய அப்பாவை பற்றி கதைப்பதற்கு முன்னம் அது சம்பந்தப்பட்ட ஊடகமோ அல்லது ஊடகத்தில் இருக்கிறவர்களோ அவர்களுக்கு விளங்கோணும், என்னுடைய அப்பாவுக்கு சல்யூட் அடித்தவர்களை தான் தாங்கள் கல்யாணம் கட்டி வைத்திருக்கிறார்கள். திடீரென்று என்னிடம் இப்போது 500 மில்லியன் காசு வந்தால் நீங்களே கேட்பீர்கள் எங்கிருந்து உங்களுடைய காசு வந்ததுன்னு சொல்லி. இதிலே கூட அப்படியான ஒரு விஷயம்தான் இருக்கிறது.
நேற்று முன்தினம் மனித சொல்லியிருந்தீங்க வந்து அந்த எல்லாரும் வந்து ரிச்சாக புறக்கணிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் நேற்று வந்து ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட்டிருந்தீங்க. அதுக்கு என்ன காரணம்? அதாவது உங்களுக்கு வந்து அதிகார நிர்பந்தம் இல்லாட்டி அன்பான வேண்டுகோளா, என்ன காரணம்?
இல்லை, அப்போ அது என்னென்றால் ராசா, என்னண்டா அப்போ நான் அந்த போஸ்ட் போட்டது எனக்கு இழைக்கப்பட்ட அநீதியை நியாயப்படுத்துவதற்காகத்தான் அந்த ரெக்கார்டிங் ரெண்டையுமே போட்டேன். அதன் பிறகு கனவேர் கோல்வனை சொன்னார்கள், இந்த சம்பந்தப்பட்ட ஊடகத்தோடையோ அல்லது அதனுடைய சுற்றுலா மையத்தோடையோ கன பொதுமக்கள் வறுமை கோட்டுக்குள் இருக்கிறவர்கள் வருமானம் உழைத்து கொண்டு அதனால் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் இவ்வாறு சொல்வதால பாதிக்கப்பட போறது நானோ சம்பந்தப்பட்ட நபரோ இல்லை. அவர் மில்லியன் ட்ரில்லியன் கோடிக்கணக்கில் என்னால் அப்படி திடீரென்று உழைக்க முளைந்தால் இவ்வாறு உழைக்கிறான்னு சொல்ல பதிலொன்று இருக்கத்தானே வேணும். உழைக்க அவர் வேலைகள் கொடுத்திருக்கிறார். ஆகவே நீங்கள் அதை எங்களுக்காக ஏதாவது செய்து தரலாமா? நான் எப்பவுமே பொதுமக்கள் நலன் சார்பாக நினைக்கிறவன். அதனால் நான் அவர்களுக்கு சொல்லியிருந்தேன், ஒரு இதொன்றை நான் போடுகிறேன் என்று. அதில் கூட என்னில் பிழை வந்தால் பரவாயில்லை, அங்கே வேலை செய்கின்ற ரெண்டு வேலையாட்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாது. அதுதான் என்னுடைய நோக்கம். அதால தான் அதை போட்டிருந்தேன். இல்லை அவர்கிட்ட காசு வேண்டி போடுறதோ இல்லது அவர்கிட்ட பயந்து போடுறதோ. இப்போ இன்றைக்கு கூட ஒரு சம்பந்தப்பட்ட நபர் எடுத்தார், அவர் உங்களுக்கு மான நஷ்ட வழக்கை போடுவார். அப்ப நான் சொன்னேன், அதற்கு முதல் மானம் இருக்கிறதான்னு பார்க்க வேணும். எனக்கு மானம் இருந்தது, என்னிடம் காசு இருந்தது, அதை களவு போனான்னு தான் வழக்கு போடலாமே ஒழிய இல்லாத காசு களவு போயிட்டேன்னு சொல்ல வழக்கு போடல. இப்ப முதல் போய் வழக்கொன்றை போட்டு தனக்கு மானம் இருக்கிறதாக நிரூபித்துக் கொள்ளட்டும். அதன் பிறகு அந்த மானம் இருந்து இல்லாமல் போய்விட்டதா இல்லையான்றதை நாங்கள் அடுத்த வழக்கில் பார்த்துக்கொள்வோம். ஒரு பிரபல்யமான ஊடகவியலாளர், சிங்கள ஊடகவியலாளர், அவரோட அண்மையில கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்ன ஒரு டாக்டரையும் பிஹெச்ஐயும் வந்து இன்டர்வியூ செய்து ஒரு கிழமைக்குள்ள அவரை சுட்டிருந்தார். என்றால் அவருடைய வேலையே தான் வெளில, அதாவது லைவில் வாழ்க்கையில வர மாட்டார். நான் போய் கேட்டது லைவில் வாங்குவோன்னு சொல்லி, லைவ்ல வர மாட்டார் வாழ்க்கையில. அவர் என்ன செய்வார்னு சொன்னால், அந்த கேள்விகள் எல்லாத்தையும் வந்து குதர்க்கமாக தான் கேட்பார். அதுக்கு தடுமாறுகிற போது அப்போது பாத்தியா நான் வென்று விட்டேன் வென்று விட்டேன் என்று கத்து வராது. நீங்க சிங்களம் தெரிவதை பார்க்கலாம். அவருக்கு வடிவான அடியொன்று அடித்து நான் அதில் இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் என்று சாப்பிட்டீர்களா என்று கேட்டால் நீங்கள் ஆம் பான் சாப்பிட்டேன் என்று சொல்லும் போது ஆமை மட்டும் எடுத்து விட்டு அந்த மிச்சத்தை நிப்பாட்டி விடுவார். உதாரணத்துக்கு மிச்சத்தை கட் பண்ணி விடுவார். உதாரணத்துக்கு உங்களுடைய அப்பா வந்து இயக்கமா என்று கேட்டதுக்கு நான் இல்லை, காவல்துறையில் இருந்தார் என்று சொல்கின்ற போது இல்லை என்பதை எடுத்து வெளியிட்டிருக்கிறார்.
கட் பண்ணி ஜாயின் பண்ண ஓகே
அப்ப அதில் என்ன விளங்கி இருக்கிறார், அப்பா இயக்கம் இல்லை என்று சொல்லி போட்டிருக்கார்.
ஓகே
காவல்துறையில் இருந்தார் என்றதை அவர் வட்டி போட்டார்.
வெட்டி போட்டு இல்லைன்னு
என்ன ஒன்று கேட்டார், அப்பா நடேசனுக்கு அடுத்ததாக பொறுப்பாளராக இருந்தான்னு சொல்லி. அப்ப அவர் சொன்னார், ஏம வரதி பிரகாஷ தென்டிப்பான்னு சொல்லி. அதாவது பிழையான அப்படியான ஒரு விஷயத்தை நீங்க சொல்ல வேண்டாம். හැබැයි මගේ තාත්තා නම් හිටියේ Srilankan சாரி LTTக்கு போலீஸுக்கு என்று சொல்லி நான் சொன்னதை அவர் வந்து அந்த දෙවෙනියකට හිටියාද මම ரெண்டாவது இருந்தாருக்கு நான் நே என்று சொன்னதை மட்டும் போட்டிருக்கிறேன். அதோட எங்களுடைய அப்பா ஒரு நாளுமே வரிப்புலி உடுப்பு போட்டதில்லை. அது எல்லாருக்குமே தெரியும். காவல்துறைக்கு நீல கலர் ஒரு யூனிஃபார்ம் இருந்தது.
இருக்கு
அதிலே நடேசனுக்கு அடுத்ததாக இருந்திருக்கிறாரான்னு கேட்டிருக்கார். நான் இல்லை என்று சொல்லியிருக்கிறேன். ஏனென்றால் காவல்துறை வேலை செய்த சகலருக்குமே தெரியும் நடேசன் அதற்கு பிறகு அதற்கு சீருடை போட்ட இயக்கத்தினுடைய சீருடை போட்ட கனவேர் அந்த அடுத்தடுத்த நிலைமைகளில் இருந்தார்கள். அதன் பிறகு அடுத்த ரேங்கில் வந்து காவல்துறை யூனிஃபார்ம் போட்ட ஆட்களில் முதன்மையாளராக அப்பா இருந்திருக்கிறார். அப்பாவுடைய ஒரு படத்தை நீங்கள் காட்டுங்கள் சீருடை போட்டபடி. அப்ப அவர்களுக்கு நான் பொய் சொல்ல வேண்டிய தேவையும் இல்லை, தமிழ் மக்களுக்கு பொய் சொல்ல வேண்டியதும் இல்லை. அப்ப அவருடைய வேலை தேவை இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க, எல்லாருக்குமே தெரியும். அப்ப இவர்கள் வந்து என்னென்றால் நான் பொய்யானவன் என்று சொல்வதற்காக அதில் இருக்கிற சின்ன கட்டையும் இதில் இருக்கிற சின்ன கட்டையும் யூடியூப் ஆக்கி இவன் கள்ளன் என்று சொல்லி கன பேருக்கு வெளிநாட்டில் இருக்கிற கன அந்த இயக்கத்தினுடைய காசை வைத்திருக்கிறவர்களுக்கு ஒரு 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 உந்துதல் வந்து பொதுமக்களால் கொடுக்கப்படும். இவ்வளவு காசு முன்னோட சந்தனா தானே இப்ப யாழ்ப்பாணத்துல பிரச்சனை முடிஞ்சுது, அந்த காசை வழியா பயன்படுத்தி என்ன செய்கிற என்ற பிரச்சனை வரும். அப்ப அந்த துவாரகா என்ற ஒன்றை இந்த சந்திர மௌலீசன் என்றவர் வந்து கொண்டு வந்தார்.
பொழித்து வர
இன்பத்தமிழ் வானொலியோட சம்பந்தப்பட்ட இது ஒன்று துவாரகாவினுடைய கொண்டு வந்தார்கள். அதன் பிறகு கூட இப்போது நீங்கள் பார்த்தால் அதே மாதிரி என்னையும் ஒரு புஷ்பானமாக மாற்ற ட்ரை பண்ணுகிறார்கள். அதற்குரிய எல்லா நடவடிக்கையும் தான் நான் ரணில் என்ற ஆள் என்றது. அதற்கு பிறகு என்னை சைக்கோ என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு இந்த கட்டு போட்ட வீடியோக்கள் இந்த கட்டுகளை போட்டு இவர் இயக்கம் இல்லை அங்கே ஒன்று சொல்றார் இங்கே ஒன்று சொல்றார்.
இங்கே.
மக்கள் அதை வடிவாக புரிந்து கொள்ளணும். என்னுடைய அப்பா சீருடை புலி வரிச்சீருடை போட்ட வரலாறே இல்லை. போட்ட படம் இருந்தால் நான் இன்றிலிருந்தே தூக்கு போட்டு சாகிறேன். முதலாவது நீங்கள் போட்டோஷாப்பில் பண்ணி தந்தால் எனக்கு ஒன்றும் செய்யலாது. என்னுடைய அண்ணா பிரான்சில் இருக்கிறார், நீங்கள் கேட்டு பார்க்கலாம்.